ஹலோ நண்பர்களா, சகோதரர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு ஆரோக்கியம் வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க. நிறைய பேர் கவனிக்க மாட்டோம். 35 வயசு 40 வயசு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சீக்கு இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் கூட ஒரு 3 மாதம் ஒரு டிப்பு, 4 மாதம் ஒரு டிப்பு ஆரோக்கியத்துக்கு செக் பண்ணிங்க டாக்டரை. ஒரு ப்ரெஷர் பிபி எடுத்து செக் பண்ணிங்க. நான் டேப்லெட் சாப்பிட்டா கிட்னி போயிடும், அதனால நான் டேப்லெட் சாப்பிட்றதில்ல, நான் உணவுலேயே நான் வந்து மருந்து சாப்பிட்டுக்குவேன், உணவுலேயே நாட்டு வைத்தியத்திலே செஞ்சுக்குவேன் சொல்லி நிப்பாட்டிக்கிறாதீங்க. நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது, வைத்தியர் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 52 வயசு ஆகிடுச்சு. என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். மக்கள் நிறைய பேர் டாக்டர்கிட்ட போகாமல் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கிறத டாக்டர் சொல்லி பார்க்காம வந்துடுறது, மெடிசன் எடுத்துக்கிறது இல்லை. இதனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா கோமால போயிடுறாங்க, கோமால போயிடுறாங்க. அந்த மாத்திரை எடுக்காமல் ப்ரெஷர் பிபியில் இருந்துச்சுன்னா அந்த பிளட் ஹார்ட்லேருந்து மூளைக்கு போகிற பிளட்டு நின்று போய் மூளையில் நின்று போயிடும், ஸ்டக்காகி நின்று போயிடும். பிளட்டு நின்றுடுச்சுன்னா கோமால போயிடுவாங்க. நம்ம பிள்ளை பெற்ற பிள்ளைங்க, தாய் தப்பனுங்க, இல்லை நம்மளுடைய மனைவி மக்களுங்க என்ன செய்யும்? அப்பா எப்படியா காவந்து பண்ணிடலாம், அம்மா அப்பா எப்படியா காவந்து பண்ணிடலாம், அம்மா எப்படியா காவந்து பண்ணிடலாம். இன்னும் பெற்ற பிள்ளைங்களும் அப்படி தான் செய்யும். பெற்ற தகப்பன், தாய் தகப்பன், மனைவி மக்களும் புருஷனை காவந்து பண்ணிடலாம்னு சொல்லி என்ன செய்வாங்க? ஹாஸ்பிட்டலில் கொண்டு விடுவாங்க, வச்சுருவாங்க. அது கோமால போனதுக்கப்புறம் இருக்கிற சொத்தெல்லாம் சொத்து பத்து எல்லாத்தையும் அடகு வச்சு விற்று விற்று முடிச்சு காலி பண்ணிட்டு 2 வருஷம் கோமால போயிடுவோம். 2-3 வருஷம் கோமால போயிடுவோம். கோமால போனதுக்கப்புறம் மரணித்திடுவோம், செத்து போயிடுவோம். செத்து போனதுக்கப்புறம் இவங்க பரதேசப்படுவாங்க. யார்? குடும்பத்தில் உள்ளவங்க பரதேசப்படுவாங்க. அதனால் தயவு செய்து ஒரு புரோஜனம் இல்லை, கோமாலெல்லாம் போயிட்டா ஒரு புரோஜனம் இல்லை நமக்கு. அதனால நீங்கள் அதுக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா இருக்கும் போதே 35 வயசுலேருந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒட்டி 3 மாதத்துக்கு 100 ரூபா காசு போனால் போயிட்டு போகுது, 200 ரூபா காசு போனால் போயிட்டு போகுது, செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன் டாக்டர்கிட்ட. அதுதான் நல்லது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இப்போ உள்ள உணவுலாம் வந்து நாட்டு வைத்தியம், நாட்டு மருந்து சாப்பிட்லாம், சாப்பிடுங்க, பிரச்சனை வேணாம், எந்த எஃபர்ட்டும் ஆகாது நாட்டு மருந்து சாப்பிடலாம். ஆனால் அதை வந்து சாப்பிடாம நாட்டு வைத்தியம் பார்த்து டாக்டர்கிட்ட போய் கன்சல்டேஷன் பண்ணுறதில்ல. நம்ம பிளட்டு மாத்திரை எடுத்துக்கிறதில்ல, மெடிசன் எடுத்துக்கிறது இல்லை. கண்டிப்பாக மெடிசன் எடுத்துங்க, கண்டிப்பாக உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துங்க, உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துங்க. காசு சம்பாதிக்கலாம், எப்போனா சம்பாதிக்கலாம், இன்றைக்கி சம்பாதிக்கலாம், நாளைக்கு உடம்பு ஆரோக்கியம் முக்கியம். நம்ம உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் செத்து போயிட்டா பரவாயில்ல, கடந்து நம்ம உயிரோட இருந்து கடந்து கடந்து பணமாக கடந்துக்கிட்டே இருப்போம். கோமால கடந்தா யாருக்கு நஷ்டம்? குடும்பத்துக்கு நஷ்டம், தாய் தப்பனுக்கு நஷ்டம், மனைவி மக்களுக்கு நஷ்டம், பிள்ளைங்களுக்கு நஷ்டம், பிள்ளைங்க பயங்கர பிரச்சனை. அதனால் டாக்டர் 3 மாதம் விட்டு கன்சல்ட் பண்ணிங்க, டேப்லெட் எடுத்துங்க. கண்டிப்பாக பயங்கர பிரச்சனை. இப்போ நான் சுற்றி என்னுடைய ரவுண்டிங்கில் எனக்கு தெரிஞ்சு இப்போ வெளிநாட்டிலேயே 3 பேர் 4 பேர் இதுமாரி ஆகிட்டாங்க, மரணிச்சிட்டாங்க, யாருமே உயிரோடு இல்லை. எங்கள் நம்மளுடைய சகோதரர் கூட ஊரில் கூட இதேமாதிரி ஒரு நபருக்கு, நம்ம சகோதரர் நெருங்கிய சகோதரருக்கு ஒருத்தருக்கு ஆயிடுச்சு. சொத்து கித்துலாம் விற்று இதேமாரி கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனை. அதனால் தயவு செய்து இனி யாராவது உடம்பை வந்து ஆரோக்கியம் பார்த்துங்க. 35 வயசு 40 வயசு ஆயிடுச்சா உடம்பு ஆரோக்கியம் பார்த்துங்க. சாப்பாட்டில் வந்து உணவை மருந்து போட்டு சாப்பாட்டில் வந்து நம்ம உணவை கட்டுப்படுத்தி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், நாட்டு மருந்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம் நினைக்காதீங்க. டாக்டர்கிட்ட 3 மாதம் கூட்டி கன்சல்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்கள், உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருக்கலாம். இருக்கிற வரைக்கும் ஏதோ சந்தோஷமாக இருப்போம். நம்ம படுத்துக்கிட்டு கோமால படுத்துக்கிட்டு நம்ம மனைவி மக்களுக்கு சிரமத்தை கொடுக்குறதுக்கு அது நல்லது இல்லைங்க. நம்ம வருமின் காப்போங்க. நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது, நான் ஒன்றும் வைத்தியர் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய மகான் கிடையாது சொல்கிறது உங்களுக்கு புத்தி சொல்கிறதுக்கு. ஏன்னா என்னுடைய சுற்று வட்டத்தில் அனுபவத்தில் மக்கள் அவ்வளவு வேதனையாக கஷ்டம். நான் ஏதாவது தப்பாக பேச மன்னிச்சிடுங்க. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கிங்க, மெடிசன் எடுத்துங்க, அதுதான் நல்லது. உடம்பு ஆரோக்கியம் 35 வயசுக்கு மேலே தெளிவாக இருந்துக்குங்க. Okay, bye.